பரிசுத்தமுள்ள வாழ்க்கை குறித்து நீங்க ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. இந்த உலகத்தில் பலவிதமான பிசாசுகள் நம்மை தவறான பாதையில் நடத்தும். சத்தியத்துக்கு புறமான சம்பவங்களை கேட்பீங்க, சத்தியத்துக்கு புறம்பான கள்ள உபதேசங்களை நீங்க கேட்பீங்க, தாறுமாறான உபதேசங்களை கேட்பீங்க. காதுக்கு இனிமையா இருக்கும், கண்களுக்கு குளிர்ச்சியாக இருக்கும், கேட்கிறதுக்கு கம்ஃபர்டா இருக்கும். ஆனால் முடிவில் அது எங்கே கொண்டு போய் விடும் என்பதை நீங்கள் கவனிக்கணும். ஆனால் பரிசுத்தத்தை குறித்து ஆண்டவர் எப்போதும் சொல்லுவார், நான் பரிசுத்தராய் இருக்கிறது போல நீங்களும் உங்கள் நடக்கையிலும் செய்கையிலும் எல்லாவற்றிலும் பரிசுத்தமாயிருங்கள். ஆமென். கர்த்தருடைய பிள்ளைகளே, பரிசுத்தம் அடைகிறவன் இன்னும் பரிசுத்தம் அடையட்டும், இன்னும் பரிசுத்தம் அடையட்டும். நீதி செய்கிறவன் இன்னும் நீதி செய்யட்டும். இதோ நான் சீக்கிரமாய் வருகிறேன், அவன் அவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோடு கூட வருகிறது என்று ஆண்டவர் சொன்னார். ஆமென். இன்றைக்கு நீங்க அநேக விஷயத்துல தேவனுக்கு பிரியமாய் நடந்தாலும் உங்களுடைய வாழ்க்கை பரிசுத்தமாய் இல்லைன்னா பேச்சு, நடத்த, உங்களுடைய செய்கை, உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் பலவிதமான தேவன் விரும்பாத தொடர்புகள் இருக்குமானால், தேவன் விரும்பாத அசுத்தமான கிரியைகள் இருக்குமானால், அதற்காக நீங்கள் பாரத்தோடு ஜெபிக்கணும். ஆண்டவர் சமூகத்தில் ஒப்பு கொடுக்கணும். ஆண்டவர் இன்றைக்கு உங்கள் பரிசுத்த வாழ்க்கை குறித்து பேசுகிறார். ஆமென். ஆரம்ப காலத்துல பரிசுத்தம் உள்ள வாழ்க்கை செய்துவிட்டு கொஞ்சம் ஆண்டவர் ஆசீர்வதித்து வேலையும் பணத்தையும் தொழிலையும் கொஞ்சம் ஒரு உயர்வை கொடுத்த பிறகு எப்படி வேணாலும் வாழலாம் என்ற எண்ணத்துக்குள்ள போயிடக்கூடாது. எப்போதும் பரிசுத்தமாக இருக்கணும். அடிக்கடி நான் பேசுவேன், இந்த தாமரை இருக்கல அழகாய் தண்ணீரில் அது மலர்ந்திருந்தாலும் அந்த இலையின் மேல அது ஒரு சொட்டு தண்ணீரையும் தங்க வைக்க இடம் கொடுக்காது. அந்த தண்ணீர் வேகமா அந்த தண்ணீர் அப்படியே ஓடிரும். ஏன்னா அந்த இலை அதை ஏற்றுக்கொள்ளாது. இன்னொன்னு சொல்லுவேன், கடல்ல பார்த்தா ஆயிரம் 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 ஆயிரமான ஏராளமான மீன்கள் இருந்தாலும் உப்பு தண்ணீருக்குள்ளே கிடந்தாலும் அந்த மீனுக்குள்ளே ஒரு சொட்டு உப்பும் உள்ளே நுழையாது, அனுமதிக்காது. எப்போது அனுமதிக்கும் என்று கேட்டால், என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அது வெளியே கொண்டு வந்து அது செத்தாதான் அதுக்குள்ள நம்ம உப்பை போடும்போது உப்பு உள்ளே போகும். இதிலிருந்து என்ன புரிந்து கொள்கிறோம்? நீங்களும் நானும் உலகத்தில் இருந்தாலும் அந்த உலகத்தின் ஆவி நமக்குள்ளே வந்துடக்கூடாது. உலகத்தின் பாவ இச்சைகளுக்குள்ளே நம்ம போயிடக்கூடாது. கர்த்தருடைய பிள்ளைகள் எப்போதும் தேவ பிரசன்னத்தோடு நடக்கணும். டிராவல் பண்ணும்போதும் போகும்போதும் வரும்போதும், நீங்க டூ வீலரை ஓட்டி கொண்டு போகும்போதும், காரை ஓட்டி கொண்டு போகும்போதும், பஸ்ல ட்ரெயின்ல டிராவல் பண்ணும்போதும், விமானங்களிலே டிராவல் பண்ணும்போதும் எப்போது தேவனை உங்க உள்ளம் வாஞ்சிக்கணும், ஆண்டவரை துதிக்கணும். உங்க உள்ள அபிஷேகத்தால் நிரம்பிக்கொண்டே இருக்கணும். எப்படி தேவனை பிரியப்படுத்துறது, ஆண்டவரை எப்படி பிரியப்படுத்துறது, இதுவே உங்கள் நோக்கமாய் இருக்கும் என்றால் உங்கள் வாழ்க்கையில் செழிப்பு தானாய் வர ஆரம்பிக்கும்.